தாங்கள் எடுத்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்பதற்காக வாழ்நாளையே முழுமையாக அர்ப்பணித்த தலைவர்கள் மேடையில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறேன். உங்களுக்கே மிக நன்றாக தெரியும். அதே போல சமூக தலைவர்கள் அனைவரும் மேடையில் இருக்கிறார்கள். மேடையில் இருப்பவர்கள் மட்டும் தலைவர்கள் அல்ல, அங்கே உட்கார்ந்து இருக்கிறவர்களும் தலைவர்கள் தான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், இது ஒரு மக்கள் இயக்கம், ஒரு தலைவர்களை மையப்படுத்திய இயக்கம் கிடையாது. எப்படி ஒரு மழை நீர் துளி துளியாக சேர்ந்து அது சிற்றோடையாகி எப்படி அது ஆறாக பெருக்கெடுக்கிறதோ, அதே போல இந்த சமூக நீதி என்கின்ற ஒரு பேர் மக்களுக்கு பயன்படக்கூடிய பேராற்றல் மிகுந்த ஒரு நீர் வழித்தடத்தை அமைப்பதற்கு தான் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த அமைப்பிலே நாங்கள் பங்கேற்றாலும் கூட பல ஆண்டுகளாக அர்ப்பணித்த பெருமக்கள் இங்கே இருக்கிறீர்கள். அவர்களை நன்றியோடு நான் நினைத்துக் கொள்கிறேன். நன்றியோடு நினைத்துக் கொள்வது மட்டுமல்ல, சில சிலர் இதற்காக எடுத்த முயற்சிகளை என்னால் இந்த மேடையிலே பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. இந்த சமூக நீதி என்கின்ற இந்த மலர் ஒரு புதிய முன்னூத்தி அறுபது சமூக பன்முக பார்வை என்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அநேகமாக ஒன்றிய அரசோ அல்லது மாநில அரசோ ஒரு பெரும் முயற்சி எடுத்தால் கூட இப்படிப்பட்ட ஒரு மலரை தயாரித்திருக்க முடியாது என்பதை என்னால் அழுத்தம் திருத்தமாக கூற முடியும். காரணம், இந்த மலரை நம்முடைய நண்பர் ராமராஜன் அவர்களிடமிருந்து அவசரம் அவசரமாக ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு, ஒரு வாரத்திற்கு முன்பு பெற்று இதை வாசித்தேன். இந்தியா முழுவதும் எங்கே தேடி பார்த்தாலும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இத்தகைய புள்ளி விவரத்தை தயாரிக்க முடியாது. அது இந்தி நான் அறிந்த வரையில், நான் இந்த விவரங்களை எல்லாம் அடிக்கடி பார்க்கிறவன். அதற்காக உழைத்தவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். இதை உழைத்தவர், உருவாக்கியவர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த மேடையிலே ஒரு கைத்தட்டலின் மூலமாக நீங்கள் அனைவரும் அவருக்குரிய அந்த பாராட்டுகளை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இங்கே எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்பது இடஒதுக்கீடும் குடிமக்கள் அதிகாரமும். நமக்கெல்லாம் ஒன்று தெரிவதே கிடையாது. இந்தியாவின் அரசியல் சட்டத்தை பற்றி பேசுகிறோம். அரசியல் சட்டத்தை பற்றி நீதிமன்றத்திலே பேசுகிறோம், சட்டமன்றத்திலே பேசுகிறோம், எல்லா இடங்களிலையும் பேசுகிறோம். ஆனால் அந்த அரசியலமைப்பு சட்டம் யாருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறது?
ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல், இந்த நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் என்பது அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரத்தை தரவில்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அதிகாரம் என்பது குடிமக்களுக்கு தான் தரப்பட்டிருக்கிறது. குடிமக்கள் தான் இந்த நாட்டினுடைய the sovereign power என்று சொல்லுகிறார்களே, எல்லா அதிகாரங்களையும் படைத்தவர்கள் யார் என்று நம்முடைய அரசியல் சட்டம் சொல்லுகிறது என்று சொன்னால் குடிமக்களைத்தான் சொல்லுகிறது. ஆனால் அந்த குடிமக்கள் யார்? இப்ப அதிகாரத்தை அவர்களால் செயல்படுத்த முடிகிறதா? அதிகாரத்தால் அவர்களால் ஏதாவது பேச முடியுதா? ஒரு காவல் நிலையத்துக்கு நீங்க போகணும்னா கூட ஒரு அரசியல் கட்சியின் துணையோடு யாராவது ஒருத்தரோட தான் போக முடியும். அப்ப இந்த குடிமக்களுடைய அதிகாரத்தை இடஒதுக்கீடு என்பதை பெறுவதற்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் ஆழ்ந்து யோசித்து பார்க்க வேண்டும். அதற்கான திட்டங்கள் தான் இந்த மேடையிலே நாம் முன்வைக்கக்கூடிய ஒன்று. இதுக்கான விளக்கம் நிறைய நீங்க கொடுக்கலாம். ஆனால் என்ன விஷயம், நீங்கள் அயல் நாடுகளைப் போல மேலை நாடுகளைப் போல நம்முடைய சமூகம் கிடையாது. ஐரோப்பிய சமூகம் அது மாதிரியா நம்ம ஊர் இருக்கு? இல்லவே கிடையாது. அல்லது அமெரிக்கா சமூகம் அது மாதிரியா இருக்கு? இல்லவே இல்லை. என்று கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உலகத்திலேயே பண்பாடை வளர்த்த ஆதி சமூகம் எது என்றால் நம்முடைய தமிழ் சமூகம் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்க நாடு தோன்றதுக்கு முந்தி, உங்களுடைய அரசாங்கங்கள் வருவதற்கு முன்பு, அல்லது நம்முடைய மூவேந்தர்களே தோன்றுவதற்கு முன்பு யார் தோன்றினார் என்று சொன்னால் மக்கள் இனக்குழுக்களாக சமூகமாக தோன்றியவர்கள். அதிலிருந்து தான் எல்லாமே வந்தது. அப்ப அந்த இன மக்கள் அதை ஜாதியா ஆக்கிட்டீங்க. It is not a caste. அது ஒரு ஜாதி கிடையாது, அது ஒரு சமூகம், ஒரு மண். அந்த மண்ணை சார்ந்து அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக தமிழர்கள் உருவாக்கி கொண்ட ஒன்றுதான் தமிழ் சமூகம். அதனாலதான் இன்னைக்கும் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், உலகத்திலேயே ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் சமூகத்தினுடைய வடிவம் எப்படி இருந்ததுன்னா, சேர சோழ பாண்டியெல்லாம் லேட்டா வந்தாங்க. அதுக்கு முந்தி பாத்தீங்கன்னாக்க பாரி வள்ளல் குறுநில மன்னர்கள் அங்கங்க இருந்தாங்க. அதுக்கு முந்தி இருந்த வாழ்க்கைக்கு பேரு திணை சமூக வாழ்க்கை. தொல்காப்பியத்தை எடுத்து படிச்சீங்கன்னா தெளிவா இருக்கும். அதுல பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு வாழ்க்கை.
கடவுளே எல்லாம் வல்ல இறைவன்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் லேட்டரா உருவாக்கிக்கிட்டது. அப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இனக்குழுக்களுக்கும் ஒரு கடவுள் அப்படிதான் இருந்தது. அப்ப நம்முடைய சமூகம், இந்திய சமூகம் கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கு அதிகமான சமூகங்களை தன்னுடைய ஆட்சிக்காக, தன்னுடைய லாபத்துக்காக, தன்னுடைய சுரண்டலுக்காக பிரிட்டிஷ்காரர்கள் அதை சின்னாபின்னப்படுத்தினார்கள். சாதாரண கிடையாது. நான் ஒன்றை படித்துவிட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டேன். எங்களுடைய மிக முக்கியமான தலைவர் பரதன் என்பவர் எழுதிய ஒரு நூல், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர், அவர் நாக்பூர்ல இருந்தவர். அந்த நாக்பூர்ல எப்படி வந்து பழங்குடி மக்கள், அந்த பழங்குடி மக்களை அழித்து ஒழித்து இரத்த வெள்ளத்திலே மூழ்கடித்தார்கள் என்பதை பற்றி அவர் எழுதினார். எழுதிட்டு அதுல ஒரு ரொம்ப மூத்த மனிதர் ஒருத்தர் இங்கேருந்து போகுது, பிரிட்டிஷ்காரர்கள் தன்னுடைய பீரங்கி படைகளை பட்டாளம் பட்டாளமா கொண்டு போறான். அதுல இருக்கிற தளபதிகள் எல்லாம் அம்பால அடிச்சு அத்தனை பேரையும் காலி பண்றாங்க, எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. ஒரு குடிசை இருக்கு, அந்த குடிசைக்குள்ள ஆளு முகமும் தெரியல, யாருன்னு தெரியல. அம்பு அது பாட்டுக்கு வருது. அந்த அம்பு குறி வைத்த அந்த குறி தப்பவில்லை, ஆட்கள் கொல்லப்படுகிறார்கள். கடைசியில போய் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு வயது கிழவன் எழுந்திருக்க முடியாம உட்கார்ந்த இடத்திலிருந்து.